இப்பொழுது நாம் விழித்துக் கொள்ளவில்லை என்றால் நம்மளுடைய வாக்காளர் உரிமை மட்டுமல்ல, நாம் வசிக்கிற குடியுரிமையும் சேர்த்து பறிபோய்விடும் என்கிற அச்சுறுத்தல் முதற்கட்டமாக சிறுபான்மை மக்களுக்கு இருக்கிறது. அடுத்தடுத்த கட்டங்களிலே எதிர்கட்சிக்காரன் அத்தனை பேருக்குமே இருக்கிறது என்கிற அபாயத்தை Thirumavalavan எச்சரிக்கை மணி அடித்தது போல பேசியிருக்கிறார். எல்லா காலத்திலேயுமே மக்கள் விரோத சட்டங்கள், கருப்பு சட்டங்கள்லாம் அரசு அலுவலர்களோ காவல்துறையோ நீதிமன்றமோ சேர்ந்து தான் நடத்தியிருக்கிறது. சட்ட மறுப்பு இயக்கம் என்று பல இயக்கங்களை வந்து காந்தியடிகள் காலத்தில் வந்து நடத்தியிருக்காங்க. இந்தியை திணிப்பது, மூன்றாவது மொழியாக இந்தியை ஏற்றுக்கொள்ளுங்கள் என்று சொல்வது சட்டப்பூர்வமாகத்தானே எல்லாமே உத்தரவு பிறப்பித்தார்கள். சட்ட நகலை தீ வைத்து எரித்து தானே திமுக வந்து வென்று காட்டியது. அதனால சட்டத்திற்கு பயந்து, போலீஸ்காரனுக்கு பயந்து, நீதிமன்றத்திற்கு பயந்து கொண்டெல்லாம் மக்களுக்காக போராடுகிறவன் சிந்திக்க முடியாது. சிறைச்சாலையை நிரப்புகிற போராட்டத்தை நடத்தி பல இயக்கங்கள் வெற்றி கண்டிருக்கிறார்கள். அதனால ஒரு சிலரைத்தான் அவர்களால் வேட்டையாட முடியும். இந்திய எதிர்ப்பு போராட்டம் நடந்த காலகட்டங்களிலே நூற்றுக்கணக்கான மாணவர்கள் துப்பாக்கி சூட்டுக்கு ஆளான போது மத்திய அரசாங்கம் சொன்ன ரிப்போர்ட் என்ன தெரியுமா? இராணுவத்தை கொண்டு வந்து நிறுத்தினால் கூட தமிழ்நாட்டிலே இந்தியை திணிக்க முடியாது. மக்கள் தான் மிகப்பெரிய சக்தி. இராணுவத்தை விட, காவல்துறையை விட, நீங்கள் இயற்றுகிற சட்டங்களை விட, எல்லாவற்றையும் விட மக்கள் தான் மிகப்பெரிய சக்தி. மக்கள் தீர்ப்பு தான் மகேசன் தீர்ப்பு என்று சொல்வார்கள்.